தங்கம் தாறுமாறாக சேரணும் அப்படின்னா அட்சய திருதியை நாளில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது விளக்கில் இந்த ஒரு பொருளை போட்டு ஏற்றுவதன் மூலம் தங்கம் அதிகப்படியாக சேருவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த 2025ஆம் ஆண்டு அட்சய திருதியை என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி புதன் கிழமையோடு சேர்ந்து வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த புதன் கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அட்சய திருதியை நன்னாளில் வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபத்தில் இந்த ஒரு பொருளை சேர்ப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு நல் மாற்றத்தை நம் வாழ்வில் ஏற்படுத்தும். அட்சய திருதியை புதன்கிழமை வருது அப்படிங்கிறதுனால அன்றைய தினம் பூஜை அறையை நல்லா சுத்தம் செய்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். அன்னைக்கு வாங்க வேண்டிய தங்கத்துக்கு நிகரான பொருட்கள் என்னென்ன பொருட்கள், டாப் 5 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த பொருட்களை கட்டாயமாக அன்றைய நாளில் வாங்கி, அதுவும் வாங்குவதற்கான அற்புதமான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் வாங்கி அதை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அன்றைய தினம் காலையில் எழுந்து நல்லா சுத்தபத்தமாக குளித்து முடிச்சுட்டு மங்களகரமாக சேலையை உடுத்தி கொண்டு காமாட்சி அம்மன் விளக்கு நம்ம வீட்டில் இருக்கும். அந்த விளக்கை நல்லா மஞ்சள் குங்குமம் வைத்து அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணி காமாட்சி அம்மன் விளக்கிற்கு மலர்களால் வைத்து அலங்காரம் பண்ணி சுத்தமான நல்லெண்ணெயோ அல்லது பசும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றணும்.